பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத குடும்ப தலைவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு குடும்பத்துல பிள்ளைங்க அம்மாலாம் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஆண்கள் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. எனவே அவர்களுடைய ரட்சிப்புக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடு உண்ட பொய்யருடைய மாயத்திலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே கடைசி காலத்தில் ஆவியானவரின் தீர்க்க தரிசன வார்த்தையை பார்க்கிறோம். வேதாகமத்திலே ஆவியானவர் என்ன சொன்னாரோ அதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆவியானவரின் வெளிப்படையான தீர்க்க தரிசனம் கடைசி காலத்திலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கடைசி காலம். ஆயிரம் வருட அரசாட்சிக்கு முன்பதாக இருக்கிற காலமெல்லாம் இறுதி காலம், கடைசி காலம். இப்படிப்பட்ட உபதேசக்காரர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி ஆவியானவர் வெளிப்படையாய் தீமோத்தேயுக்கு சொல்கிறார். இங்கே ஒரு ஐந்து காரியத்தை பார்க்கிறோம். ஒன்னாம் வசனம் இரண்டாம் வசனத்தை. முதலாவது, விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இன்றைக்கு அநேக ஆவிக்குரிய மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருந்த விசுவாசம் இருக்கிறதா என்று கேட்டால் கொஞ்சம் கடினமா இருக்கிறது. சிலருக்கு ஆழமாகவே விசுவாசிக்கிறார்கள். கண்டு விசுவாசிக்கின்றனர், கேட்டு விசுவாசிக்கின்றனர், வாசித்து விசுவாசிக்கின்றனர். ஆனால் பலருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது விசுவாசத்தை விட்டு விலகி கொண்டிருக்கின்றனர். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான காலை மன்னா நேயர்களே, நீங்களும் நானும் விசுவாசத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த கடைசி காலகட்டத்திலே அநேகர் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யரை போல காணப்படுகிறார்கள்.
அதாவது ஒரு தவற நாம் முதலாவது செய்யும் போது நம்முடைய மனசு சொல்லும், செய்யாதே என்று சொல்லும். ஆனால் தொடர்ச்சியா செய்யும் போது மனசாட்சியில் சூடுண்ட பொய்யரை போல மாறிவிடுவோம். யாரு தான் தப்பு செய்யல, எல்லாரும் தப்பு செய்யறாங்க, அதனால நம்மளும் செய்யறோம் அப்படி சொல்லி மற்றவங்களை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுகிற வாழ்க்கை அமைந்துவிடும். எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த வேதம் ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வசனத்தின்படி காணப்பட வேண்டும். அநேக மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய வார்த்தைகளுக்கு அவருடைய நடக்கைக்கு பின்பற்றக்கூடாது. அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சிலர் வஞ்சிக்கிற ஆவிக்கு, சிலரை பார்க்கும்போது வஞ்சிக்கிற ஆவிக்கு செவி கொடுப்பாங்க. இந்த வஞ்சிக்கிற ஆவி என்று சொல்லும் போது டூப்ளிகேட், ஒரிஜினல் இருக்கும், டூப்ளிகேட் இருக்கும். சிலருடைய வாழ்க்கையை பார்த்து வஞ்சிக்கப்படுவாங்க. எனவே வஞ்சிக்கிற ஆவிக்கு செவி கொடுக்க கூடாது. அன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் ஏதேன் தோட்டத்துல அழகாக எல்லாவற்றையும் நேர்த்தியாய் படைத்து விட்டு அங்கே எல்லாத்தையும் நீங்க ஆண்டு கொள்ளலாம், நன்மை தீமை அறியத்தக்க இந்த விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று சொன்னார். ஆனால் சர்ப்பத்தின் மூலமாய் வஞ்சிக்கப்பட்டார்கள். அதாவது தேவன் புசிக்க கூடாது என்று சொன்னதை பிசாசு புசிக்கலாம், தேவர்களைப் போல மாறிவிடுவாய் என்று சொல்லி சொன்னதுனால அங்கே வஞ்சிக்கப்பட்டார்கள். அதனால இன்றைக்கும் பாவம் உலகத்தில் பிரவேசிக் கொண்டு இருக்கிறது. எனவே இந்த வேதத்துக்கு புறம்பாய் போதிக்கப்படுகிற, உபதேசிக்கப்படுகிற, சிலர் பின்பற்றுகிற இந்த வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுக்க கூடாது. அது மாத்திரமல்ல, பிசாசினுடைய உபதேசங்களுக்கு செவி கொடுத்து வேதத்துல சொல்லப்பட்டதுக்கு மாறாக பிசாசின் உபதேசங்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா சபையில பாஸ்டர் தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்டு இருப்பாங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா வேற ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பொய், இப்படிலாம் பேசிட்டு இருக்கும். இதெல்லாம் பிசாசினுடைய உபதேசங்கள். அது மாத்திரமல்ல, இந்த பிசாசினுடைய உபதேசங்களுக்கு செவி கொடுக்க கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கடைசி காலத்துல கொஞ்சம் சாட்சியா இருந்துக்கிடணும், நம்முடைய ஆவியை சோதிச்சு பார்க்கணும். ஆகவே தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு காரியம், விவாகம் பண்ணாதிருக்கவும். அந்த இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அநேகர் கடைசி காலத்துல சொல்லுவாங்க, விவாகம்லாம் பண்ண வேண்டாம், நம்ம இப்படியே இருக்கலாம் அப்படின்னா எனக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது. ஆண்டவராகிய தேவன் வானத்தையும் பூமி எல்லாவற்றையும் படைத்துட்டு ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுத்தார். திருமணத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுநாதர் மொத திருமணத்துலதான் அற்புதம் செய்றார். ரெண்டுமே மேரேஜ் தான். அதே போல இயேசுநாதருடைய வருகையின் போது மணவாட்டியை வா என்று சொல்லுவாராம். வெளிப்படுத்துற விசேஷம் சொல்லப்பட்டது. திருமணத்துல ஆரம்பிச்சு திருமணத்திலே முடிக்கிறது. அப்படி என்று சொன்னால் திருமணத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். சில வாலிபர்களை பார்க்கும்போது, வாலிப பிள்ளைகளை பார்க்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு திருமணமே வேண்டாம், ஒன்று வீட்டுடைய கஷ்டம், இன்னொன்னு என்ன நடக்குமோ எதிர்கால பயம். எனவே இப்படிப்பட்ட வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுக்க கூடாது. ஆண்டவர் அதன் காலத்துல நேர்த்தியா செய்வார். எனவே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு செவி கொடுத்து எல்லாரும் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்கிறோமா, விசுவாசத்தில் ஆழமா இருக்கிறோமா என்று சொல்லி யோசிப்போம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கடைசி காலத்துல இப்படிப்பட்டவர்கள் தோன்றுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில தினசரி ஜெபம் இருக்கட்டும், வேத வாசிப்பு இருக்கட்டும், இயேசுவை பற்றி அனுதினமும் நம்முடைய வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்முடைய அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ஒருவருக்காட்டி இயேசு பத்தி சொல்லுவோம். நல்ல திருச்சபையில அங்க வைப்போம். நமக்குன்னு சொல்லி நம்மை சத்தியத்தில் நடத்துகிற மேய்ப்பர்கள் தேவை. நம்மளை தட்டி கொடுத்து என்னாலும் பண்ணலாம் அப்படி சொல்ற ஆஹ் அவங்களோடு நம்ம ஐக்கியம் வைக்கக்கூடாது. எனவே இந்த கடைசி காலத்துல நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி யோசித்து பாருங்க. இல்லாவிட்டால் ஆண்டவரே எனக்கு இன்னும் விசுவாசத்தை தாங்கப்பா, இந்த கடைசி காலத்துல விசுவாசத்தை விட்டு விலகி போயிடக்கூடாது. சில நேரங்கள்ல சில மூத்த விசுவாசிகளை நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா ஒரு போதகருடைய பையனா இருக்கிறதுனால சின்ன வயசுல இருந்து இந்த பெந்தைக்கோஸ்தே அந்த முறைப்படி வளர்க்கப்பட்டதுனால அநேகரை பார்த்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா நன்மையின் வடிவத்துலதான் பிசாசு வருவான். ஆனா போக போக காலங்கள் செல்ல செல்ல ஆண்டுகள் மாற மாற எல்லாமே மாறிடும். எனவே விசுவாசத்தை விட்டு விலகி போயிடக்கூடாது. சத்தியத்தை அறியணும். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். எனவே இன்றைய தினம் காலை மன்னா அநேகருக்கு ஒரு எச்சரிப்பா இருந்திருக்கும். இதை ஆவியானவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை தான். எனவே நாம் விட வேண்டியதை விடுவோம், விசுவாசத்தில் வளர்வோம், விசுவாசத்தை பின்பற்றுவோம். ஊழியங்களிலே விசுவாசம் வரட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில விசுவாசம் வள வளரட்டும். நம்முடைய ஆஹ் வளர்ச்சியில ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். இப்படி இருக்கும்போது தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். எங்களோடு பேசின தெய்வீக சத்தியமுள்ள காலை மன்னாவுக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்க வாழ்க்கையில கடைசி காலத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் யாருடைய போதனையையோ யாருடைய கொள்கையோ ஆண்டவரே ஸ்தோத்திரம் பின்பற்றி போயிடக்கூடாதுப்பா. விசுவாசத்தை விட்டு விலகி போயிடக்கூடாது. சத்தியத்துல நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆவியானவர் எங்களுக்கு எச்சரிக்கும் போது, எங்க மனசாட்சியில சொல்லும் போது நாங்கள் அதை அப்படியே கீழ்ப்படிஞ்சு சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சாமுவேல் சொன்னது போல நாங்களும் கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து உம்முடைய வருகை பரியந்தம் நாங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தில் இணைந்து கொண்டிருக்கிற இவருடைய விசுவாசம் வளரட்டும் என்று ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான தீய சக்தி, அவிசுவாச எண்ணங்கள் நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்ற வசனம் ஆண்டவரே இவர்களுக்கு உரித்தாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்ப்ப கால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுங்க. தொடர்ந்து மருத்துவமனையிலே ஆண்டவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற, வியாதியில கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. பண நெருக்கடியில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பணத்தை சந்திப்பீராக. பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே ஒரு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. நல்லா இருக்கா?